குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. விருஷபத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த பல மாசமா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ மகாசுவாமிகள் இன்று வரை நடத்தின்னு இருக்கும் பல அற்புதங்களையும் நிகழ்வுகளையும் ஒரு சிறு கதை வடிவில் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். இந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மிகப்பெரிய கடம் வித்வானுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு நிகழ்ந்த அற்புதத்தை தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதாவது பலகாலம் முன்னால் நடந்தது இந்த அற்புதம். அந்த கடம் வித்வான் தன்னுடைய குலதெய்வத்துக்கு சமமாக காஞ்சி பெரியவாளையும் தன்னுடைய மானசீக குலதெய்வமாக நினச்சி வழிபடக்கூடியவர். அவர் மட்டும் கூட அவர் ஃபேமிலியில எல்லாருமே அப்படித்தான். எந்த ஒரு நிகழ்ச்சி, வெளிநாட்டு நிகழ்ச்சி, முக்கியமான நிகழ்வுனாலும் பெரியவாளை தரிசிக்காமல் போகிற பழக்கம் அவருக்கு கிடையாது. அப்படி இருக்கிறச்ச அவருக்கு ஏத்தன்ஸ் நாட்டில் ஒரு கச்சேரி வாசிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. இவரும் பெரியவாளை மானசீகமாக வணங்கிட்டு ஏதன்ஸ் நாட்டுக்கு புறப்பட போகிறார். அவரோட மிகப்பெரிய வயலின் வித்வான் ஒருத்தர் மற்றும் தபேலா வாசிக்கக்கூடிய மிகப்பெரிய வித்வான் இவாளும் அந்த கச்சேரியில் வாசிக்கிறது, அதாவது ஜுகல்பந்தின்னு சொல்லுவார். வாத்தியக்காரெல்லாம் ஒவ்வொன்றும் தான் கற்றுண்ட வித்தையை தன்னுடைய ஜாலங்களை காட்டுற ஒரு நிகழ்ச்சி அது ஜுகல்பந்தி. அந்த நிகழ்ச்சி வாசிக்கிறதுக்காக ஏற்பாடாயிருக்கு. எங்கே நம்ம ஏத்தன்ஸ் நாட்டில் ஏற்பாடாயிருந்து.
நம்ம கடம் வித்வான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலேயே அங்கே போய் இருக்கணும். எங்கே? ஏத்தன்ஸ். ஏன்னா மற்ற ரெண்டு பேரும் மற்ற ஒரு கச்சேரியில் லண்டனில் இருக்கா. அவள் அங்கேருந்து நம்ம கடம் வித்வானை வந்து அங்கே ஜாயின் பண்ணிடுவா எங்கே? ஏத்தன்ஸில் அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்வு. நிகழ்ச்சி பொறுப்பாளர் சொன்னதுனால இவர் ஏத்தன்ஸ் நாட்டுக்கு ரெண்டு நாள் முன்னாலேயே போயிட்டார் நம்ம கடம் வித்வான். அல்ல மரியாதை நிமித்தம் எல்லாம் வாங்கி அவரை சரி பூர்ணகும்ப மரியாதையெல்லாம் வச்சு சிறப்பாக வரவேற்று ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டலில் கொண்டு போய் தங்க வைக்கிறார் நிகழ்ச்சி தயாரிப்பாளர். ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கிட்டு இவன் பெரியவா நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சொல்லிட்டு போகிறார், ரெஸ்ட் எடுங்க, இவ்வளோ தூரம் நீங்கள் பயணம் பண்ணி வந்திருக்கள், நீங்கள் ரெஸ்ட் எடுங்கோ, நாங்கள் சாயந்தரமாக வந்து உங்களை பார்க்குறோம் அப்படின்னு. இவர் குளிச்சிருக்கார். கொஞ்ச நேரம் அந்த ஜெட்லாக்னு சொல்லுவார், தூங்கியிருக்கார். தூங்கி ஏந்தன்னு போயிருக்கார். புரியாத நாடு முழுவதாவது இடம் தெரியாது, பாஷை தெரியாது, வெளியில் தனியாக போக முடியாது, என்ன பண்ணுறது? இப்பயும் பார்த்தோம்னா நம்ம யூஎஸ்யூஎஸ்லாம் இருக்கிற நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ்லாம் அப்பா அம்மா அங்கே கூட்டின்னு போய் வச்சுக்கிற வழக்கம் உண்டு. குழந்தை பிறந்தவொன்னு ஒரு ஆறு மாதம் அப்பா அம்மா, ஆறு மாதம் மாமனார் மாமியார். அவனும் அப்படி தான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும். ஏன்னா வெளியில் போக முடியாது, ஏன்னா பாஷை தெரியாது, இடம் தெரியாது, புதுசு. அதே மாதிரி தான் நம்ம வித்வானம் அப்போ. சரி, சும்மா உட்காந்துருக்கிறதுக்கு நம்ம கடத்தை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு லக்கேஜெல்லாம் வந்துடுத்து. அவர் லக்கேஜை பிரித்து பார்க்குறார், சுக்கு நூறாய் படுத்தவர் உடம்பு, அது அது மனசு கண்ணீர் தாரதாரையாக விழும். ஏசி ரூம் தான் இத்தனைக்கும் தங்கியிருக்கிற அந்த ஏசி ரூமை தாண்டி இவருக்கு ஜுரம் வர மாதிரி ஆயிடுத்து, வேற வளர்த்து படுத்து உடம்பு. ஏன்னா அங்கே கண்ட காட்சி என்னன்னா, அந்த லக்கேஜை திறந்து பார்த்துருக்கார், இவர் ஆசையாக வாசிக்கிற அந்த கடம் உடஞ்சிருக்கு. இவருக்கு மனசில் ஒரே கிளேசம், ஆகா கடம் உடஞ்சி படுத்து, இங்கே வந்து இனிமேல் யார்கிட்ட நான் கடம் கேட்கறது? இந்தியா அப்படின்னா எப்படியாவது வரவழைச்சு விடலாம் கடம். ஏன்னா இந்தியாவுடைய ஒரு பாரம்பரிய வாத்தியம் அது, வரவழைச்சு விடலாம். அங்கே ஏத்தன்ஸ் நாட்டில் எப்படி வரவழைக்கிறது? வரவழைக்கிறது டைம் ஆகும் இல்லையா? இவ கடம் பார்க்கணும், வாங்கணும், வாங்கி அனுப்பணும். ம் சுக்குநூறாய்ப்படு. மனசை தேத்திக்கிறார். ஒரு அரை மணி கழித்து ஃபோன் பண்ணுறார், தன்னுடைய யாத்துக்காரிக்கு ஃபோன் பண்ணுறார். இந்த மாதிரி ஆயிடுத்துமா, வாத்தியமும் உடஞ்சுடுத்து, எனக்கும் மனசு உடஞ்சி போடுத்து, நான் அந்த நிகழ்ச்சியை கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறேன் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி அப்படின்னு. உடனே வாத்துக்காரி சொல்லிருக்கா, அதெல்லாம் கவலைப்படாதீங்கோ, நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மளை கைவிடாது, செத்த பேசாமல் இருங்கோ, அப்புறமா நான் ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படி சொல்லிட்டு வச்சுட்டார். உடனே வாத்துக்காரி என்ன பண்ணுறா, அந்த கடமைத்தோட ஆத்துக்காரி இங்கே தான் இருக்கா, போய் நம்ம காஞ்சி பெரியவாளை தரிசிக்கிறார் காஞ்சிபுரத்தில். அன்னைக்குன்னு பார்த்து பெரியவா மௌன விரதம், யார்ட்டையும் பேச மாட்டார்.
இவ அடிக்கடி போ மடத்துக்கு போகிற பழக்கமானதுனால நல்ல ஒரு பழக்கம் உண்டு. நேராக போயிருக்கா, பெரியவாளை தரிசனம் பண்ணியிருக்கா, கண்ணில் தாரதாரையாக தண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்தை கூறியிருக்கா. பெரியவா எந்த ஒரு செய்யும் செய்யலை. பக்கத்தில் இருந்த ஒரு மட்டை தேங்காய் எடுத்து கையால் உருட்டி விட்டுருக்கார் அந்த வித்வானோட ஒய்ஃபை நோக்கி. அவ்வளோதான். சரி அப்படின்னு சொல்லி அந்த ஆத்துக்காரையும் எடுத்துட்டு ஆற்றுக்கு வந்துட்டார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே சமயம் அங்கே லண்டனில் அந்த மற்ற ரெண்டு பேர் சொன்னேன் இல்லையா, வயலின் வித்வான் மற்றும் அந்த கட நம்ம தபேலா வித்வான், அவ ரெண்டு பேரும் கடம் வித்வானோட போய் சேர்ந்துட்டார். சேர்ந்தபோது கடம் வித்வானுக்கு ஒரே ஆச்சரியம், எவா கொண்டு வந்த லக்கேஜோட ஒரு புது கடமும் கொண்டு வந்து கொடுத்துருக்கா. யாருக்கு? அந்த வித்வானுக்கு. வித்வானுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த மாதிரி நடந்துருது, நம்ம இவாள்கிட்டலாம் சொன்னோம், இவ எப்படி எடுத்துகிட்டு வந்தா என்ன ஏது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அவள் சொல்லியிருக்க, அந்த மாதிரி தாங்கள் லண்டனில் தங்கி அந்த இசை நிகழ்ச்சி நடத்தி முடித்ததும் இந்த மாதிரி கடம் உடைஞ்சு போன செய்தி நம்ம கடம் வித்வான் சொல்லலை, கடம் வித்வானோட ஒய்ஃப் இவாள்கிட்ட சொல்லியிருக்கா. அவள் உடனே அங்கே யார்கிட்ட கடம் இருக்குது என்ன ஏது எல்லாம் விசாரிச்சிருக்கா. யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்திருக்கு, கடம் இருந்திருக்கு. அவரை போய் வா கேட்டிருக்கா, இந்த மாதிரி ஏத்தன்ஸ் நாட்டில் நாங்கள் ஒரு கச்சேரி செய்ய போகிறது இருக்கிறதாவும் அந்த மாதிரி ஒரு வித்வானுடைய கடம் உடஞ்சி போயிடுத்து, உடனடியாக வரவழைக்க முடியாது, உங்கள்கிட்ட இருக்கிறதா அந்த கடம் இருக்கிறதா தெரிஞ்சுது, நீங்கள் கொடுத்தேன்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும், திரும்பி ஏத்தன்ஸ்லேருந்து திரும்பி வேயா லண்டன் திரும்பி வரும்போது உங்கள்கிட்ட அந்த கடத்தை ஒப்படைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த கடம் வச்சுட்டு இருக்கிற தரத்துக்கான ஒரு இது இல்லை, என்ன மனசு கிடையாது, வரல அவருக்கு மனசு வரல. அப்புறம் என்ன ஒரு உந்துதல் சக்தியோ என்னவோ தெரியல, கேட்டிருக்கார், சரி கடம் வித்வான்னு சொல்கிறேளே ஏன் தரமாட்டேங்கிறேள்? இல்லை இல்லை, நான் இந்தியா போனப்ப என்னுடைய மானசீக குருவாயத்தின் பெரிய வித்வான் தான் எனக்கு அதை கொடுத்தார், அதனால தான் நான் யாருக்கும் தரது கிடையாது அப்படிங்கிறார். சரி அந்த குரு யாரு அப்படின்னு கேட்டிருக்காவ. அப்போ கடம் வித்வானுடைய பேரை சொல்லியிருக்கார் அவர். இவாளுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. அப்புறம் தான் சொல்லியிருக்கார், உங்களுக்கு அந்த கடம் கொடுத்தார் இல்லையா அந்த மிகப்பெரிய வித்வான், அந்த வித்வானுக்கு தான் இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு, நீங்கள் கொடுத்து உதவின்னா நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி தாராளமாக எடுத்துன்னு போங்கோ, வரும்போது கொடுத்தால் போரும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அதை இவாள்கிட்ட சொல்லியிருக்கா. யார்? நம்ம கடம் வித்வான்கிட்ட அந்த வயலின் மற்றும் தபேலா வித்வான் அந்த கடத்தை எடுத்துன்னு வந்தா இல்லையா ஏத்தன்ஸுக்காவா, இந்த மாதிரி நடந்த தன்னுடைய கதைகளை சொல்லியிருக்கா. அவர் கேட்டிருக்கார், அப்படியா நானாக கொடுத்தேன், ஆனால் எனக்கு நிறையா அந்த மாதிரி கொடுத்துருக்கேன், பட்டு அந்த அளவு எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் பேர் என்ன? இவா சொல்லியிருக்கா, அவர் வந்து டாக்டர் சந்திரசேகரன்னு பேர், லண்டனில் ஒரு மிகப்பெரிய டாக்டர், இந்த மாதிரி இந்த மாதிரி கலையிலையும் கற்று வச்சுருக்கா அப்படின்னு தூக்கி வாரி போட்டிருக்குவா கடம் வித்வான். ரொம்ப ஆசையாக உச்சி முகர்ந்து அந்த கடத்தை கடத்து உள்ள கைவிட்டு பார்க்குறார். சின்னதாக ஒரு பேப்பர் நாலா பக்கம் மடித்து உள்ளே இருக்கு, பழைய காலத்து பேப்பர். அதை எடுத்து பிரித்து படித்து பார்க்குறார். இங்கிலீஷில் அதில் எழுதியிருக்கு, நம்ம கும்பிடுற தெய்வம் நம்மளை கைவிடாது அப்படின்னு. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. இதே அந்த ஒரு வாக்கியத்தை தான் தன்னுடைய மனைவியும் போனில் இந்த மாதிரி கடம் உடைஞ்சு போனப்போ சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன அதே வாக்கியம் இதில் எழுதி எப்படி வந்தது, எப்படி நமக்கு கடம் கிடைச்சிது அப்படின்னா அப்புறம் தான் யோசனை பண்ணி தன்னுடைய சூட்கேஸை திறந்திருக்கார். திறந்து பார்த்தோன்னா இவர் எப்போதுமே சூட்கேஸில் பார்த்தோன்னா மேல் பக்கம் உள்ள பெரியவாளோட படம், தன்னுடைய குலதெய்வ படம் ஒட்டி வச்சிருக்கிற பழக்கம் உண்டு. அதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டிருக்கார். பாருங்க, பெரியவா தான் சாட்சியாக செஞ்சிருக்கார், இதில் சந்தேகம் எதுவுமே கிடையாது. ஏன்னா தன்னுடைய மனைவி சொன்ன அதே வாக்கியம்தான் இந்த கடத்துள்ள இருந்த நாலாம் பக்கமாக மடித்து அந்த பேப்பரில் இருந்திருக்கு. இன்னொரு ஆச்சரியம், அந்த கடத்தை இவருக்கு கொடுத்து உதவின பேர் சந்திரசேகரன். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. ம் பெரியவா நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, எங்கெங்கே வெளிநாட்டில் நம்ம இருந்து நம்முடைய கஷ்டங்கள் இருந்தாலும் மானசீகமாக வேற வேண்டிண்டா நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற ஒரு எடுத்துக்காட்டு அற்புதம் நம்ம சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ கடைசியாக உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸை நான் சொல்கிறேன். யாருன்னு கேட்டேன்னா, அந்த கடம் வித்வான் மிகப்பெரிய வித்வான் விக்கு விநாயகராம், அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம் இது. அவரோட தபலா வாசிக்க போனவர் தபலா உஸ்தாத் ஜாகிர் ஹுசேன். வயலின் வாசிக்கிறதா இருந்தது மிகப்பெரிய வயலின் வித்வான் எல் சுப்பிரமணியம். என்ன ஒரு ஆச்சரியம் பத்தல, சாட்சாத் பரமேஸ்வரன் தான் பெரியவா, பெரியவா தான் பரமேஸ்வரன். நம்ம பெரியவாட்டு நம்மளை ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து பாருங்கண்ணா, மானசீகமாக அவர்கிட்ட நம்மளை ஒப்படைச்சா போகிறோம்.
புரியுதா? இதே மாதிரி பல அற்புதம் பெரியவா இன்னைக்கு வரைக்கும் நினைச்சுட்டு தான் வரா. நான் உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன் ஒன்று ஒன்று. மீண்டும் அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் நமஸ்காரம்.